அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறளுக்குள்ளே போயிடலாம். அதிகாரம் 2, வான் சிறப்பு. திருக்குறள் எண் 18. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. விளக்கம்: மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோருக்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. நம்ம வானம் வரக்குமேலிருந்து எடுத்துக்கிறோம் பொருளை. வானம் வரக்குமேல் வானோருக்கும் ஈண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? வானம் வரக்கு மேலே வானம் வந்து வறண்டு போச்சுன்னா, அதாவது மழையே பெய்யலைன்னா வானோருக்கும் ஈண்டு. இப்போ வானோர்னா தேவர்களை சொல்கிறாங்க. தேவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஈண்டுன்னா கொடுக்கக்கூடிய, தேவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்போடு பூசனை செல்லாது. சிறப்போடு அப்படின்னா விழான்னு அர்த்தம். சிறப்புன்னா விழா. அப்போ தேவர்களுக்காக கொடுக்கக்கூடிய விழாவும் நடைபெறாது அப்படின்றாங்க, செல்லாது. அடுத்து பூசனை செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. பூசனை அப்படின்னா தினமும் நடக்கக்கூடிய பூசைகளானது நடைபெறாது அப்படின்ற செய்தியை அவர் சொல்கிறாரு. இப்போ மழை வந்து பெய்யலை அப்படின்னா விளைநிலங்கள்லாம் பாதிக்கப்படும், வறண்டு போய் இருக்கும். அப்போ எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு விளைந்த நிலங்களை வைத்து தான் நம்ம இறைவனை வந்து வழிபடுவோம், நன்றி சொல்லுவோம். இப்போ பொங்கல் வந்துருச்சு அப்படின்னா தைப்பொங்கல் அப்போ பொங்கல் வைத்து இறைவனை வந்து வழிபடுவோம். அந்த பயிர்கள் என்னென்ன விளைநிலங்கள் விளைந்து வந்திருக்கோ அதெல்லாம் வைத்து நம்ம இறைவனை வந்து வழிபடுவோம். அப்போ சிறப்பான சிறப்போடு விழாவும் நடைபெறாது. அப்புறம் பூஜைகள்லாம் தினமும் நடக்கக்கூடிய, கோயிலில் நடக்கக்கூடிய தினமும் நடக்கக்கூடிய பூஜைகள் வந்து நடைபெறாது அப்படின்ற செய்தியை திருவள்ளுவர் சொல்கிறாரு. இதன் மூலமாக என்ன சொல்கிறாருன்னா, ஆன்மீகம், மக்களிடையே உள்ள ஆன்மீகம் வந்து குறைபடும் அப்படின்ற செய்தியை திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஆமாம், மழையே இல்லை, வறண்டு போயிருக்கு. அப்போ இறைவனை நம்ம எப்படி வழிபடுவோம்? விளைந்த நிலங்களை வைத்து தான் இறைவனுக்கு நன்றி சொல்லி நம்ம வழிபடுவோம். அப்போ தினமும் நம்ம இறைவனை வழிபடணும். நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இப்போ உலகத்துக்கே முதன்மையானவன் யார் அப்படின்னா கடவுள் தான். இப்போ இறைவனை முதன்மையாக வைத்து தான் நம்ம எந்த ஒரு செயலையும் வந்து செய்யணும். அப்போ நம்மளுக்குரிய நம்ம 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 விளைந்த விளைநிலங்களை வைத்து நம்ம இறைவனை வந்து வழிபட வேண்டும் அப்படின்ற செய்தி வந்து திருவள்ளுவர் சொல்கிறாரு. சிறப்போடு பூசனை செல்லாது, விழாவும் நடைபெறாது, தினமும் நடக்கக்கூடிய பூஜைகளும் நடைபெறாது. எதனால் நடைபெறாது? வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. வானம் வறண்டு போச்சுன்னா அந்த வானோருக்காக நடைபெறக்கூடிய திருவிழாவும் இறைவனுக்காக டெய்லி பூஜைகள் செய்வோம்ல, அந்த பூஜைகளும் நடைபெறாது அப்படின்ற செய்தியை வந்து திருவள்ளுவர் கூறுகிறார். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளுடைய பொருளையும் திருக்குறளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.